Hello friends, welcome to Gowri's Home. இன்றைக்கி நம்ம பேரிச்சம்பழத்தில் எப்படி ஜூஸ் போடுறது அப்படிங்கிறத பார்ப்போம். பேரிச்சம்பழத்தில் நல்லா நிறைய இரும்பு சத்து இருக்குது, எல்லாருமே சாப்பிட்லாம். இது வந்து ரத்தம் ஊறக்கூடியது. இதில் வந்து இதை வச்சு எப்படி நம்ம ஜூஸ் போடுறதுன்னு பார்க்கலாம். சிம்பிளாக எளிமையாக எல்லாத்து வீட்லேயுமே இருக்கக்கூடியது போட்டுக்கலாம். பார்க்கலாமா என்ன எப்படி போடலான்ட்டு? இப்போ நான் பேரிச்சம்பழத்தை நைட்டே வந்து ஒரு 4-5 சொலை எடுத்து ஊற வச்சுட்டேன். கொட்டை இருந்தால் கொட்டையை நீக்கிட்டு ஊற வச்சுக்கோங்க, இல்லைன்னா ஊறினதுக்கப்புறம் கொட்டை எடுத்துருங்க. என்ன வெள்ளை வெள்ளையாக இருக்குதுன்னு பார்க்குறீங்க. இது வந்து வெள்ளரி விதை அதை போட்டிருக்கிறேன். இது கூட நீங்கள் ஏதாவது நீங்கள் வெள்ளரி விதை அல்ல பூசணி விதை அந்த மாதிரி எதுனாலும் நீங்கள் போட்டுக்கலாம். இல்லை முந்திரி, திராட்சை, அந்த பாதாம் பருப்பு அந்த மாதிரி நீங்கள் எது வேணாலும் போட்டுக்கலாம். இது கூட வேற என்ன சேர்க்கணும்னு பார்ப்போம். இப்போ இதை நான் நேற்று நைட்டே ஊற வச்சுட்டேன். இதை வந்து நான் அந்த மிக்சி ஜாரில் சேர்த்துக்கிறேன். இது கூட கொஞ்சம் சிகப்பவல் சேர்த்துக்கிறேன். இப்போ இதை வந்து நம்ம மூடி வச்சு ஜாரில் அடிச்சிடலாம். இப்போ பாருங்கள், ஜாரில் அடித்தாச்சு. நீங்கள் இந்த ஜார்லேயே அடிக்கணுங்கிறது கிடையாது, மிக்சி ஜார்லேயும் நீங்கள் போட்டுக்கலாம். இப்போ எப்படி நல்லா கசகசன்னு ஆயிடுச்சு இல்லைங்களா? இது கூட என்ன சேர்த்தலான்னு பார்ப்போம். இது கூட ஒரு வாழைப்பழம் சேர்த்துக்கலாம். இந்த வாழைப்பழம் வந்து உங்களுக்கு ஆப்ஷன் தான், வேணா போட்டுக்கலாம், இல்லைன்னா விட்டுடலாம். இப்போ இதையும் ஒரு அடி அடிச்சுக்கலாம். இப்போ இதில் பாருங்கள், நான் ஒரு டம்ளர் பசும்பால் ஊற்றுறேன். இப்போ இது ஒரு அடி அடிச்சு இப்போ நமக்கு வந்து பேரிச்சம்பழம் ஜூஸ் ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதில் எத்தனை பேர் சாப்பிட்லாம் அப்படிங்கிறத பார்த்துடலாம். இப்போ பாருங்கள், இவ்வளோ கெட்டியாக இருக்குது. நீங்கள் வந்து இதில் பாலோ இல்லை தண்ணியோ வேணால் ஊற்றிக்கலாம். இப்போ இதில் எத்தனை டம்ளர் வருதுன்னு பார்த்துடலாம். 2 டம்ளர் வந்திருக்குதுங்க. நான்
பேரிச்சம்பழ ஜூஸ் வந்து வீட்டில் இருக்கிற பொருள் தான், எளிமையாக எல்லாத்துக்குமே எல்லா இடத்துலையுமே இருக்கும். வீட்டிலையே பால் இருக்கும், பேரிச்சம்பழமும் இருக்கும். சீப் அண்ட் பெஸ்ட்டாக இருக்கும். ஆனால் வந்து நல்ல சத்து உள்ளதுங்க. குழந்தைகளுக்கு நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கும்போது ஆசையாக குடிச்சுக்குவாங்க. அவளுமே வந்து வீட்டில் இருக்கக்கூடியதான் சிகப்பவல் யூஸ் பண்ணி நீங்கள் போடணுன்னா போடலாம், இல்லைன்னா வெறும் பேரிச்சம்பழமும் பாலும் மட்டுமே போட்டுக்கலாம். குழந்தைங்க விரும்பி குடிப்பாங்க. நீங்களும் இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுத்து பாருங்கள். கொடுத்து பார்த்துட்டு எப்படின்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி வீடியோஸ் எல்லாம் நான் போட்டுட்ருக்குறேங்க. பார்க்கணுன்னு விருப்பப்பட்டீங்கன்னா என்னோடய Gowri's Home சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.